மாரி செல்வராஜ் அவர்கள் ரொம்ப ஒரு டெடிக்கேட்டட் அண்ட் ரெஸ்பான்சிபிள் ஃபில் மேக்கராக தான் நம்ம அவங்களை பார்க்குறோம் அவருடைய கருத்துக்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்றத ரொம்ப ஆணித்தரமாக ரொம்ப அழகாக கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் இருந்தால் கூட ரொம்ப அழகாக அதை கொண்டு போய் சேர்க்கிறாரு சினிமா அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மீடியம் ஒவ்வொரு டூலாக இருந்தாலும் அதை ஒரு ரெஸ்பான்சிபிள் மீடியம் அப்படின்றத உணர்ந்து பண்ணுறதுக்காகவே ரொம்ப ரொம்ப நன்றி சார் வாழை திரைப்படம் ரொம்பவே இமோஷனலான ஒரு ஜேர்னி உங்களுக்காக உங்களுக்கு ஸோ அதை பற்றின ஒரு சில வார்த்தைகள் ப்ளீஸ் சார் ஓவர் டியூ வணக்கம் சாக சொன்ன மாதிரி இந்த மேடை தான் ஃபஸ்ட் மேடை பஸ் நீங்கள் வந்து பெரிய மாலை கொண்டாடின விதம் தெரியும் அதை பார்த்து என்னோடய கலையை என்னோட அரசியலை இந்த மக்கள் எடுத்துகிட்டு கொண்டு போன விதம் வந்து தெரியும் அந்த நம்பிக்கை தான் வந்து அடுத்தடுத்த இருக்கட்டும் மாமன்னனாகட்டும் இருக்கட்டும் இப்போ எடுத்துகிட்டு இருக்க இருக்கட்டும் இது எல்லாமே முழுக்க முழுக்க என்ன என்ன விஷயம் நடந்தாலும் இந்த கதையை ஏற்றுக்கொள்வதற்கான மக்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் எல்லா கதையுமே எடுக்கணும் அப்படி ஒரு அந்த அந்த மாதிரியான நம்பிக்கை கொடுத்த பத்திரிகையாளர்களுக்கு முதல்ல என்னோட நன்றி முதல்ல ஆட்ஸ்டார்க்கு தேங்க்ஸ் சொல்லணும் ஏன்னா இந்த ஸ்கிரிப்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சினிமாவுக்கு வந்த உடனே படம் சொன்ன உடனே முத முதல் இருந்த ஸ்கிரிப்ட் வாழைதான் ஃபர்ஸ்ட்டு வந்து சின்னதாக ஒரு இந்த கதையை சொன்னேன் டேரக்டுக்கிட்டேன் இது வேணால் எழுதி வெயிடா அப்படின்னு சொன்னார் அதை எழுதி வச்சு ஒரு சின்ன பட்ஜெட்ல பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி முடி ஐம்பது லட்சம் ரூபா அந்த கூட படம் பண்ணிடலாம் அப்படிங்கிற முடிவோடு படம் தான் வாழை ஏன்னா அது எடுத்தாதான் என்னோட அடுத்த கதைக்கு என்னால் போக முடியும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தேன் அப்போது அப்போ அந்த அறிவுக்கு நான் இருந்தேன் இது எடுக்காம நம்மளால் அடுத்த படத்தை எடுக்கவே முடியாது ஏன்னா இது அவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்தின ஒரு கதை எனக்கு அதில் கா அப்போ காலப்போக்கில் வந்து என்ன ஆகி போச்சுன்னா அவன் நிறைய வாசிக்க ஆரம்பித்தேன் நிறைய வாசிக்க ஆரம்பித்தேன் நிறைய படங்கள் பார்க்க ஆரம்பித்த உடனே எனக்கு தெரிஞ்சு இதை வந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டு எடுக்கக்கூடாது இது நல்லா எடுக்கணும் நம்ம வந்து அடிச்சு பிடிச்சி எடுக்கக்கூடாது அந்த வாழையை வந்து மிக சரியானதாக டைம் கிடைக்கும்போது எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் தள்ளி வச்சுட்டு பெரிய மிம்மா எழுத அமைச்சேன் பெரிய மெமல் அப்போ இதே அளவுக்கு பெயின் உள்ள கதை எழுதுவோம் தனியாக அப்படின்ட்டு பெரியவம்மல் எழுத அமைச்சேன் பெரியம்மல் வந்து என்னுடைய ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு பெரிய இப்போ இந்த கதை என்ன பண்ணுறது உள்ளுக்குள்ளே அழுத்திக்கிட்டே இருந்துச்சு பெரியவம்மல் ரிலீஸ் ஆச்சு கர்ணன் ரிலீஸ் ஆச்சு மாமன்னன் ரிலீஸ் ஆச்சு மாமன்னன் எழுதி முடிச்சிட்டேன் அப்புறம் வந்து இந்த வாழை என்ன பண்ணுறது என்ன பண்ணுன்னு வச்சுட்டு இருக்கும்போது நரன் ஒரு நாள் மீட்டுக்கு வந்த வீட்டுக்கு வந்த ஆஃபீஸ்க்கு வந்தார் சும்மா பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் வாழை கதையை சொன்னேன் ஐயோ நீங்கள் இருக்க இவ்வளோ பிஸியில் எப்படி பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது நான் ஏதாவது கேப்பாக நான் வந்து பண்ணிடுவேன் இது எனக்கு எனக்கு இது கதையும் தேவையில்லை ஸ்கிரிப்ட் புக்கும் தேவையில்லை எதுவுமே தேவையில்லை நீங்கள் ஓகே சொன்னால் நான் பண்ணிவிடுவேன் போய் அப்படின்னு சொல்லி அப்படிதான் வாழை வந்து ஸ்டார்ட் ஆச்சு உடனே ஹாட் ஸ்டாப் பேசினாங்க அந்த கதையை கேட்ட அடுத்த நிமிஷமே நாங்கள் பண்ணுறோம் சார்னு சொல்லிட்டாங்க நான் மாமன் ஷூட்டிங்கில் தான் இருப்போம் மாமன்னன் கேப்பில் அந்த படத்தை நான் வந்து மாமன் லீலீஸ் ஆக முடியும் இந்த படம் பண்ணி முடிச்சிட்டோம் நிச்சியமாக அந்த ஃபங்க்ஷன் வைக்கிறதுக்கு முதல் ரீசன் காரணம் என்னென்னால் ஃபஸ்ட் சிங்கிள்ஸ் சும்மா சாதாரணமாக ரிலீஸ் பண்ணிடலாம் என்னோட பசங்களுக்காக தான் அந்த ஃபங்க்ஷன் வைக்கிறேன் என்னோட பசங்கன்னா பொன்மையிலுக்கும் சா ராகுலுக்கும் தான் அந்த இந்த ஃபங்க்ஷன் வைக்கிறது ஏன்னா அவங்க சின்ன பையனாக இருந்தாங்க அந்த படம் எடுக்கும் போது இப்போ வளர்ந்துட்டானுங்க வயசு நடக்க ஷூட்டிங் போயிருக்கேன் ஜூன் நீ நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நாங்க வந்து ஒன்றரை வருஷமா நீங்க வந்து நான் அவ்வளோ பில்ட் பண்ணி ஸ்கூலில் லீவ்லாம் கேட்டு பில்டப் பண்ணி வச்சு நீ வந்து இங்க வந்து வேற படம் எடுத்துக்கிட்டு இருக்க மாமன் எடுத்த ஓகே அடுத்து வயசு படம் எடுக்க வந்துட்டா எங்களை தான் காட்டுவ அப்படின்னு அவனுக்கு அவனை என்ன கேட்காமலே முடிச்சிக்கிட்டே இருந்தானு ரெண்டு பேருக்குமே சரி சீக்கிரமா ஏதாவது சொல்லிட்டு தான் அந்த ரிலீஸ் அப்போ அந்த ஸ்டேஜ் ஒன்னு போட்டு அவனுங்க இதுக்கப்புறம் அவன் நிறைய லீவ் கேட்பாங்க ஸ்கூல்லலாம் எல்லாம் அதுக்கெல்லாம் எவிடென்ஸ் ஒன்று கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஃபங்க்ஷன் அந்த அதனால் ஃபர்ஸ்ட் சிங்கிள் சிங் சும்மா சாதாரணமாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிறகுதான் அவங்கள வச்சு ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணோம் அதனால் ஸ்டாக் ரொம்ப நன்றி இன்னைக்கு ரொம்ப பிலீவ் பண்ணாங்க ஏன்னால் ஒரு படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது அடுத்தடுத்த கமிட் என்னோடய கமிட்மெண்ட் அடுத்தடுத்த கமிட்மெண்ட் அவங்களுக்கு எல்லாமே தெரியும் அதனால் வந்து இது எப்போ பண்ணுவாருலாம் யோசிக்காமல் நான் கேட்குறேன் காசு கொடுத்தாங்க போய் இந்த படத்தை நான் முடிச்சுட்டு வந்துவிட்டேன் இதுக்கப்புறம் இவ்வளோ கேப்பில் எனக்காக வெயிட் பண்ணுறாங்க நீங்கள் எப்போ வரீங்களோ அப்போ வாங்கன்னு சொன்னாங்க அதே மாதிரி இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சு இப்போ நான் ரிலீஸ் பண்ணுறேன்னா ஓகேன்னு சொல்லி இவன் வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அதனால் வந்து பிரதீப் சார் கிருஷ்ணன்குட்டி சார் ஸ்டார் மொத்த டீமுக்குமே வந்து எனக்கு ரொம்ப நன்றி மெயினாக வந்து நான் படத்தை பற்றி பேச வேண்டாம் ஏன்னா அது ஃபர்ஸ்ட் சிங்கிள் தான் நிறைய விஷயங்கள் இருக்குது மெயினாக எனக்கு நான் பிலீவ் பண்ணுற விஷயம் ஒன்றே ஒன்று தான் நாங்கள் இன்னொன்று நான் ஒர்க் பண்ண எல்லாருமே இங்கே இருக்காங்க வஞ்சிதண்ணா இருக்காரு அவர் கூட அடுத்த படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்போ தானு சார் இருக்காரு அவர் கூட எனக்கு கமிட்மெண்ட் இருக்குது படம் பண்ணுறேன் அதுக்கு அடுத்து மூர்த்தி சார் இருக்காது ரஜ்ஜென்ட் அவங்க கூட ஒரு படம் பண்றேன் கமிட்மெண்ட் இருக்கு இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நான் என்னவா இருக்கேன் இது எனக்கு இதுவே எனக்கு பயங்கர திருப்தியா இருக்கு என் கூட ஒர்க் பண்ணவங்க என்னோட என்னோடய உழைப்பையும் என்னோட அரசியலையும் என்னோட சினிமா கலையின் மீது எனக்கு இருக்க விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு என்னை என்னை அரவணைச்சு அவங்க கொண்டு போயிட்டு இருக்காங்க இந்த நாலு பேர் இந்த மூணு ப்ரொடியூசரும் கூட இருந்து என்னை ஒரு ப்ரொடியூசரா பாக்குறதும் சந்தோஷப்படுறதுமே முக்கியமான விஷயம் அடுத்து அடுத்து அவங்க கூட ட்ராவல் பண்றேன் அவன் மூணு பேர்த்துக்குமே ரொம்ப நன்றி அடுத்து வந்து என்ன சொல்றது என்னுடைய இயக்குனர் அஞ்சு நான் அடிக்கடி சொல்லிட்டே வைப்பேன் எல்லாத்தையும் சொல்லிட்டே வைப்பேன் எனக்கு உனக்கே இவ்வளோ பதட்டம் உனக்கு ஏன் சிக்கல் ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆக நாளாக படம் வந்துட்டு எல்லாம் பார்த்து பண்ணலாம் இல்ல பாத்து பண்ணலாம்னு சொல்கிறது இப்போ உதட ஒட்டாம் பேச கூப்பிட்றாங்க நான் நிறைய ஃபங்க்ஷனில் உதடு ஒட்டினாலே கான்ட்ரவர்ஷியலா பேசி மாட்டியிருக்கேன் எனக்கு தண்ணி குடிக்க முதல்ல ஒட்ட அமைச்சிட்டு தகவலா ஏதாவது பேசிட்டு போயிடுவேன் பேஸ்ட் கீழே போனதுக்கு அப்புறம் பார்த்தேன் வந்து வெளியே கொட்டியிருக்கும் ஏதோ ஒன்று நான் போகும்போது ஹிடன் பண்ணிட்டு போயிருப்பேன் ஆனா மேலே போய் அது கொட்டி இருக்கும் பயங்கரமா அப்புறம் யோசிச்சுப்பேன் இது உள்ள கிடந்திருக்கு உங்களுக்கு தெரியாமல் கிடந்திருக்கு அப்படின்னு யோசிப்பேன் அப்படி நிறைய நான் பேசியிருக்கேன் அதுக்கு ஒரே ரீசன் என்ன அப்படின்னா நிறைய விஷயங்களும் ஓடிக்கிட்டே இருக்கும் அஞ்சு தினம் திட்டே இருப்பாரு டேய் நார்மலா இருக்கா நார்மலா இருக்கா நீ வந்து கேஷுவலா இருக்க உனக்கு எல்லா வசதியும் வந்துடுச்சு நீ வந்து நீ சொன்ன எல்லாமே நடக்கும் நல்ல ப்ரொடக்ஷன் நல்ல ப்ரொடக்ஷன் வந்துட்டாங்க ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க அப்போ ஏன் இவ்வளோ பதட்டப்பட்டு படத்தை எடுக்கிற இவ்வளோ இவ்வளோ வேகத்தை ஏன் போடுற அப்படின்னு கேட்பாரு ஒரு கதையை படமாக்குவது என்றால் அந்த கதையை நம்ம ரசித்து அதுக்கான கிராஃப்டை கண்டுபிடிச்சி ஒரு படம் பண்ணலாம் பட் என்னை நானே இயக்குவது அப்படிங்கிறது என்னோடய வாழ்க்கையை நான் இயக்குவது அப்படிங்கிறதுனால வந்து எனக்கு இந்த பதட்டம் போக மாட்டேங்குது நான் கிரியேட் பண்ணுற எல்லா கேரக்டர்ஸுமே என் வாழ்க்கையில் பார்த்த மனிதர்களாக இருக்காங்க அவங்க இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அவங்க ஏதோ மூலையிலேருந்து நீ பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவங்க என்ன வந்து இவ எப்படி மாறிக்கிட்டு இருக்காங்க என்னவா ஆகிட்டு இருக்கான் என்ன பேசுறான் இவன் பேசுகிற எவ்வளவு உண்மை இருக்கு எவ்வளவு பொய் இருக்கு இவன் பேசுறதை ஏற்றுக்கலாமா நம்பலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு அவங்க கண்காணிச்சுட்டே இருக்காங்க அதனாலேயே எனக்கு அதை பார்த்து வந்துகிட்டே இருக்கு அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு கடமை இருக்கு இப்போ இந்த இந்த மேடை எனக்கு ரொம்ப ரொம்பவே மகிழ்ச்சியான மேடைக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த ராகுலும் பொன்மேலும் இந்த மேடையில் தான் ஏன்னா இந்த வயசுல நான் எப்படி இருந்தேன்னு தெரியும் என் ஊர்ல என் சொந்த அக்கா பசங்க தான் உங்கள என்னோட அக்கா பையன் ஒருத்தன் ஒருத்த மாமா பையன் இன்னும் ரெண்டு பேரும் இந்த வயசுல நான் என்னவா இருந்தேன்னு எனக்கு தெரியும் இவனுங்களுக்கு அங்கே வந்து கூட்டிட்டு வந்து இந்த மேலே உட்கார வச்சுட்டேன் அப்படின்னு ஒன்று இருக்கல இவன் இவனுங்க வழி தவறி போயிட மாட்டானுங்க இந்தமேல் இனிமேல் இவனுங்க இந்த சினிமா இந்த கலையின் வழியாக இந்த உலகத்தை நல்லா புரிஞ்சுக்குவானுங்க இந்த கலையின் வழியாக அவனுங்க திசை திசை மாறாமல் இருப்பானுங்க அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷம் ஏன்னா தென்னல் வெளிப்பு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் அந்த மாதிரி ஊர்லருந்து அவனை கூட்டி வந்துட்டேங்க இவனுங்களை வச்சு மற்ற பசங்கெல்லாம் எப்படி ஆவானுங்க இந்த பசங்களை பார்த்து மற்ற பசங்கள்லாம் என் ஊருக்குள்ளே முதல்ல ஒரு ஒரு கலை உள்ள நுழைய போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷம் வந்து எனக்கு இப்போ வந்து அதுதான் அந்த உணர்ச்சி தான் எனக்கு பயங்கரமாக இருக்கு ஏன்னா அவனுங்க மண்டைக்கு அது ஓடிக்கிட்டே இருக்கும் இதுக்கப்புறம் அவனுங்களுக்கு பேசுறது நம்ம படத்தில் நடிச்சிட்டோம் நம்ம இதெல்லாம் பண்ணக்கூடாது இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சில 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 ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் வரும் ஏன்னா அந்த நான் எவ்வளோ மூர்க்கமாக இருந்தேன்னு எனக்கு தெரியும் எவ்வளோ என்னோட என் மண்டல தோன்ற விஷயத்துக்குலாம் வந்து என்ன பதிலும் தெரியாமல் நான் பைத்தியம் முடிச்சு அழிஞ்ச வயசில் தான் அவனை உட்காந்துட்டுருக்கானுங்க ஆனால் அவனுங்கள நான் ஓடி வந்து வேகமாக ஓடி வந்து முட்டி மோதி ஓடி வந்து அவனுங்களை நான் வந்து உருவாக்குறதுக்கான ஒரு மேடையை கிரியேட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது பெரிய சந்தோஷம் அப்படி ஒரு மேடையை அனுப்பிச்சு அது அத் அப்படி நீ உருவாக்குன சார்க்கு தான் ரொம்ப நன்றி ஏன்னா நான் நீ உன்னோட வேலை வந்து படம் பண்ணி நீ ஜெயிச்சு காசு சம்பாதிக்கிறது இல்லை ஒன்னோ நீங்கள் விக்டிமாவே இருந்திருக்க அதனால உன்னோட கதையை வந்து நீ எப்பவுமே வந்து அழுத்தழுத்தமா சொல்லிக்கிட்டே இருக்கணும் நீ என்ன ஆனாலும் நம்ம எவ்வளோ பின்வாங்கிடாத பின் வாங்கிடாத உன்னோட கதை அப்படிங்கிறது உனக்கான கதை மட்டுமில்லை உனக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததியினருக்கான கதை அதை வந்து எப்பவும் மிஸ் பண்ணாத நீ என்ன ஆனாலும் அதை மாறிடாதேன்னு தான் முழுக்க முழுக்க நான் அது கூடவே டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன் சொன்ன மாதிரி என்ன சொல்றது நான் மீண்டு வெளியே வர்றதுக்கே நாளாகும் என்னோட கதையை முடித்து கொண்டு வெளியே வர்றதுக்கே கொஞ்சம் நாளாகும் அப்படியாப்பட்ட பட கதைகள் தான் தொடர்ந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அதனால வந்து என்னோட இயக்குநருக்கு வந்து தேடையில நான் சொன்னேன்னு நினைக்கிறேன் என்னுடைய இயக்குனர் இருக்கிற வரைக்கும் எனக்கு சின்ன மாற்றங்களை நீங்க பார்க்க முடியாது அப்படிங்கிற காரணம் என்ன அப்படின்னா என்னையை கண்காணிச்சுட்டு இருக்கிற முக்கியமான கண்களில் வந்து அவரோட கண்கள் முக்கியமான கண்கள் ஏதாவது அவர்கிட்ட வந்து போன் வந்துச்சு நான் முதல்ல யோசிக்கிறது நான் என்ன தப்பு பண்ணுன்னு யோசிப்பேன் சுற்றி முற்றி பார்ப்பேன் நம்ம ஏதாவது ஸ்டேட்டஸ் போட்டிருக்கோமா இல்லை ஏதாவது அதிகம் பசி நம்ம ஏதாவது பண்ணிருக்கோமா ஏதாவது போன் பண்ணியிருக்கோமா யார்கிட்ட பேசியிருக்கோமா ஏதாவது பேட்டி கிட்டி கொடுத்துட்டோமா அப்படின்னு தான் பார்ப்பேன் ஏன்னா எப்படி வீட்டில் இருக்கவங்க எப்படி அப்பா அம்மா மேலே பயம் வச்சுருப்பாங்களே எங்கள் எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் வந்து எனக்கு எனக்கு ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும் எனக்கு நடப்பதற்கு முன்பாவே என்னை தெரிஞ்சது வந்து எங்கள் டேரக்டருக்கு மட்டும்தான் நான் மிட் நைட் பண்ணி எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டே நீ என்னடா பண்ண ஒருத்தர் எழுதி காணப்படி உன்னை பற்றி அப்படின்னு பாருங்க எனக்கு அது பயங்கர ஷாக்காகும் எப்படி பன்னெண்டு மணிக்கு போய் போயிட்டு பார்த்தா அப்படின்னு சொல்லி அவனை தேடி பிடிச்சது எனக்கு என்னடா ஆகும் ஆனால் இவருக்கு மட்டும் எப்படியாவது பார்த்துக்குப்பா ஏன்னா நான் இருப்பாரு நீ கரெக்டாக இருக்கடா கீ கரெக்டாக இருக்கடா நீ வந்து ஏன் அவதற்ற பாட்டா நீ ரொம்ப லாங் நீ கலை நீ வந்து ஆர்ட் ஃபார்முக்குள்ளே இருக்க அதனால் ஆர்ட் ஃபார்ம் மையப்படுத்தியே நீ டிராவல் ஆகு அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாரு அவர் இருக்கிறனால தைரியத்தில் தான் நான் வந்து டிராவல் ஆகிட்டே இருக்க அப்புறம் ரஞ்சித்தன் சொல்லி ஆகணும் ஏன்னா முழுக்க முழுக்க அவர் எவ்வளோ வேகமாக இருந்தாலும் தன்னோட இருக்கிற மனிதர்களை பத்திரமா பார்த்துக்கிறதுல அவருக்கு நீங்களும் நினைப்பேன் ஏன்னா அவர் இருப்பா அவர் முட்டுவாரோ மோதுவாக எல்லாம் பண்ணுவார் கழகங்களை உருவாக்குவார் ஆனால் பக்கத்தில் இருக்கிறவன் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு நம்பக்கூடிய அந்த மனம் இருக்குல்ல அதுதான் வந்து எனக்கு விபலம் டே என்னன்னா சரி பாதுகாப்பாக அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்குல்ல ரெண்டு பேத்துக்குமே எவ்வளோ நன்றி சொல்லலாம்னு பார்த்தாது அப்புறம் வந்து வெட்ஜெயின் சொல்லணும் வாழை முடிச்சு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்து அவங்க உதயசாவை முன்னாடி பார்த்துட்டாரு அதுக்கு ரீசன் என்ன மாமன் பண்ணிட்டு இருக்கும்போதே பார்த்துட்டா மாமன் ரிலீஸ் ஆகும்போது உதய சார் அந்த படம் பார்த்துட்டாரு சார் நீ என்னையே வச்சிக்காதீங்க தேயிட்டருக்கு கொண்டு வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் மூர்த்தி சார் மூர்த்தி சார் பயங்கர சப்போர்ட் எனக்கு என்னென்னா சார் டைம் நான் மட்டும்தான் ஈஸியாக பேசிட்டு உங்ககிட்ட அப்படி தானே நான் விட்டு தான் அதாவது எல்லாம் சொல்லுவாங்க படம் பண்ணி சண்டை போடாமல் சிரிச்சு வச்சுட்டு நீ தான் சார் சார்கிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா அவர் ரொம்ப நீ பார்த்துக்கிட்டாரு மாமன்னனாக இருக்கட்டும் மாமன்னோட வெற்றியாக இருக்கட்டும் இப்போ வாழை படம் பார்த்துட்டாரு என் மாமன் வாழையெல்லாம் மூச்சு சாக்கு பிடிக்குமா அப்படி ஒரு டவுட்டு இருந்துச்சு ஆனால் படம் முடிஞ்சோன்னு எனக்கு சொன்ன வார்த்தை வந்து சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார் நீ பயப்படாதீங்க இது தேட்டரு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணார் அதனால் ரெட்ஜி எனக்கு ரொம்ப நன்றி அடுத்து வந்து மாஸ்டர் திலீப் மாஸ்டர் சொல்லணும் ஏன்னா இந்த படத்தை எப்படி எந்த மாதிரி கொண்டு வரது யார் சப்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் கஞ்சி திரும்பி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நமக்கு தெரிஞ்ச ஆட்கள் யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நம்ம நம்மளை ரொம்ப நம்பி நம்மளுக்கு எமோஷனாக ஆட்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நம்ம வந்து ஒன்று நம்மளே பண்ணிடுவோம் இல்லை எக்ஜின பண்ண சொல்லுவோம் இப்படி தான் பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன் ஒரு நாள் பைசன் ஷூட்டிங்க்கு வந்தது வாழை காட்டுங்க எனக்கு அப்படின்னா நான் ஷூட் பண்ணிட்டு இருந்தேன் அப்போ கேப்பில் வாழை பார்த்துன்னு சொன்னேன் வாழை பார்த்துட்டு வந்தது வந்துட்டு தெளிவாக ரொம்ப எமோஷ்னல் ஆகி அன்னைக்கு ஃபுல்லாக ஷூட் பண்ண மாட்டேன்ட்டார் நீங்களே பண்ணிக்கோங்க நான் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் அவர் ஸ்பாட்டுக்கே வரல உட்காந்துகிட்டே இருந்தார் அதுக்கப்புறம் வந்தார் வந்துட்டு தெளிவான நம்ம தேட்டருக்கு பண்ணுறோம் நான் அந்த படத்தில் இருக்கணும்ல அதான் நீங்கள் இருக்கீங்களே மாஸ்டராக இருக்கீங்களே அப்படின்னு இல்லை இல்லை நான் வந்து இந்த படத்தோட எல்லா விஷயத்தையும் நான் கூட இருக்கணும் என் பேர் இந்த படத்தில் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறேன் சினிமாவுக்கு வந்து ரொம்ப ஆசைப்பட்ட விஷயம் தான் அப்படின்னு சொன்னார் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஏன்னா அவர் சொல்லும் போது கண்ணு கலங்கியிருந்துச்சு ஒரு மாஸ்டர் கண்ணு கிளம்பி பயங்கரமாக பிரமிப்பாக இருக்கும்ல அப்போ ஓகே மாஸ்டர் அப்படின்னு சொல்லி தான் உள்ளே வந்தார் அவரோட கம்பெனி வந்து அவரோட ப்ரொடக்ஷன் உள்ளே வந்து என் கூட சேர்ந்து நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க அதை படத்தோட ஃபுல்லாக நான் ட்ராவல் பண்ணுறேன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுறாரு அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா அவரோட ரிவ்யூ பார்த்துட்டு தான் எனக்கு ரொம்பவே என்ன சொல்கிறது அவரோட அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தார் அவரோட ரிவ்யூ கேட்டதுக்கப்புறம் தான் அவர் இது உள்ளுக்குள்ளே கஷ்டப்பட்டு என்ன சொல்கிறது உடச்சிக்கிட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு நம் பெரிய நம்பிக்கையை வந்துச்சு வாழையை பற்றி நிச்சயமாக அந்த நம்பிக்கையை உங்களுக்கும் இருக்கும்னு நம்புகிறேன் அப்புறம் இந்த டீம்ல சந்தோஷா சொல்லணும் சார் எல்லாம் சொல்கிற மாதிரி சந்தோஷத்தாகவே எனக்கு ஒரு மேஜிக் இருக்கு காரணம் என்னன்னா ஒரு ஃப்ரீடம் ரெண்டு பேருமே வந்து பேசும்போது நான் வந்து ஒரு சாங் கேட்கும்போதும் சரி என்னோட டெப்த்தாக நான் நேரம் கேட்க முடியுமோ கேட்டு வாங்கி அவர்கிட்ட பேசி சிரித்து விளையாண்டு ஒன்று ரெடி பண்ணுவோம் படம் முடிச்சுட்டு வந்தா அங்கே பாதி பாட்டு வாங்குவேன் படம் ஸ்டார்ட் பண்ணும்போது பாட்டே வாங்க மாட்டேன் ஏன்னா என்னோட விஷுவலை பார்க்கணும் என்னோட வேர்ல்ட புரிஞ்சிக்கணும் என்னோட கதாபாத்திரங்களோட கண்களை வந்து மியூசிக் டேட்டர்ஸ் பார்க்கணும் நினைப்பேன் ஏன்னா இருந்து நான் எல்லா பாட்டையுமே படம் முடிச்சுட்டு தான் வாங்கியிருக்கேன் ரஹ்மான் சாட்டியும் அப்படி தான் நான் வாங்கினேன் அது ஒரே ரீசன் என்னென்னா எனக்கு வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே அது வந்து அவங்களுக்கு ரொம்ப அவேவாயிடுவாங்கன்னு பயமாக்கும் கதை சொல்லும் போது இதான் கதை லைன் சொல்லிட்டு அப்போ படத்தை கொண்டு போய் காட்டுவேன் அப்படி படம் காட்டி தான் வந்து எல்லா பாட்டும் மியூசிக் வாங்கணும் வாழையும் அப்படி தான் பார்த்தா வாழை பார்த்த அவகம் அதே அந்த நாள் ஞாபகத்தில் இருக்கு எனக்கு வாழையை வந்து பார்த்தா பார்த்துட்டு அவர் நம்ம வேகமாக பண்ணுவோம் இதை அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணதான் அந்த படத்தில் பாடல்கள் நிச்சயமாக அந்த எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச எனக்கே நான் அதிகமாக கேட்டுகிட்டு இருக்க பாட்டு வந்து இந்த படத்தில் பாடலாம் இப்போ அதிகமாக என்னை டிஸ்டர்ப் பண்ணுற பாட்டு வந்து இதில் பாதபத்தின்னு ஒரு ஒப்பாதை பாடல் இருக்குது அந்த பாடல் எப்படி உருவாச்சுன்னு எனக்கு தெரில டக்குன்னு கண்டு பேசிக்கிட்டு இருந்தோம் அது டக்குன்னு வந்துடுச்சு எழுதிட்டோம் ஆனால் அந்த பாட்டு நெஞ்சை போட்டு அறுத்து எனக்கு என்னையும் இப்போ அதிகமாக நான் எப்பெல்லாம் எமோஷனல் ஆகணும் அப்போல்லாம் அந்த பாடல் கேட்டுகிட்டே இருப்பேன் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நான் அஞ்சு சாங்கையுமே போட்டு கொடுத்துருக்காரு போக பேக்ரவுண்ட் மியூசிக் கல்கி பண்ணிகிட்ருக்கும்போது தங்க வாழைக்கு பண்ணிகிட்ருக்காரு அப்படியே நான் இருந்தேன் கல்கி இருக்காரு இப்படி கரெக்டாக செங்காகுமா அப்படின்னு சொல்லி ஆனால் பக்காவாக எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுத்துருக்காரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பேக்ரவுண்ட் மியூசிக் இந்த படத்தில் ரொம்ப நன்றி சார் எனக்கே ஸ்பெஷலாக பண்ணுறீங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க அதுக்கும் ரொம்ப நன்றி அப்போ என்னோடய டீம் கேமராமேன்னைக்கு வர முடியல அவர் வந்து மதுரையில் ஒரு ஷூட்டில் இருக்காது எடிட்டிங் வர முடியல அப்புறம் வந்து குமார்னா ஆர்டர் எல்லாருமே எனக்கு வந்து இது ஏன் படம் என்னோட விஷயம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டதுனால ரொம்ப எமோஷ்னலாகவே எல்லாமே வேலை பார்த்தோம் என்னோட ஆர்டிஸ்ட்டு நிகிலா உம்மல் அப்புறம் திவ்யா துரைசாமி அப்புறம் கலையகசன் இவங்க எல்லாருமே என்ன பண்ணால் ஒரு கட்டத்தில் வந்து விடமாட்டார் இதுதான் இந்த படத்தை எடுத்ததுக்கான காரணத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க இந்த படத்தோட இந்த பட கதை என்ன மாதிரியான கதை இது யாகோட கதைன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லா டைமும் என்னோடய முகத்தை பார்த்துட்டே இருப்பாங்க வேக யோசிக்கலாம் இது வந்து சினிமாவாக நடக்காது நம்ம சமாளிக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எனக்காக நான் சொன்னது எல்லாமே செஞ்சாங்க எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு நடித்தாங்க இது வந்து நிக்கிலாவுக்காவது கொஞ்சம் ஈஸியான கேரக்டர் தான் ஆனால் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க பட் ஆனால் கலை திவ்யா இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒர்க் மேன்லியாக அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படணும் எல்லாமே நான் பட்ட கஷ்டம் எல்லாம் அவங்க படணும் அப்படின்னு சொல்லிட்டேன் அவ்வளோதான் நான் பட்ட என்னதான் கஷ்டப்பட்டனோ சின்ன வயசில் அதனால் நீங்கள் படம்னு சொல்லிட்டேன் அதனால அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க எந்த நடிக நடிகர்கள் செய்ய மாட்டாங்க அது கண்டிப்பாக செய்ய முடியாது கிட்டத்தட்ட கலைஹாசன் வந்து நூறு கிலோ வெயிட்டு தள்ள தூக்கிட்டு இருந்தேன் நூறு கிலோ கண்டிப்பாக அஞ்சு தார்னா நூறு கிலோ உங்களை அஞ்சு வளர்த்தாருனா நூறு கிலோ வந்துடும் அது மாதிரி திவ்யா துவசாமியும் வந்து ஒரு அறுபது கிலோ எழுபது கிலோ தூங்கி வைப்பாங்க படம் ஃபுல்லாகவே அது என்ன அப்படின்னா அவங்க கழுத்து பிளகணும் இது எல்லாமே வந்து ட்ரைனிங் கொடுத்து அதை போக சகதி இது எல்லாம் நிறைய விஷயங்கள் இருந்துச்சு எல்லாமே மாறு செல்வராஜ் அப்படிங்க ஒரு பையன் மேலே ஒரு டேரக்டர் மேலே இந்த மரியாதை மட்டும்தான் ஒரே ரீசன் ஏன்னா யோசிச்சுப்போ எனக்கே ஆச்சரியமா இருக்கும் ஷார்ட்ல ஃப்ரெய்ம் வச்சு பார்த்துட்டு இருக்கும்போது தள்ளி தாக தூக்கிட்டு நடந்து இருப்பாங்க அது இடையில என் மக்கள் நடந்து போய்ட்டுருப்பாங்க என் மக்களுக்கு நடையில் இவங்க நடந்து போய்ட்டுருப்பாங்க அதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் எனக்கு போயிட்டு இருப்பாங்க பாவமாக இருக்கும் இறக்கி வச்சதுக்கப்புறம் அப்படியே கழுத்து மெதுவாக திருப்பி பார்ப்பாங்க திருப்பி ரீடேக் வந்துடும் பயம் வந்து அவங்களுக்கு பயங்கரமாக இருக்கும் ஆனால் ரீடேக் வந்துடும் திருப்பி தூக்கிட்டு போவாங்க ஏன் அவனுக்கு ஒரு பெரிய உந்துதாக இருந்துச்சுன்னா அந்த பசங்க அந்த இது இதே வெயிட்டை இதே விஷயத்துல பசங்க சமைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னும் சப்போர்ட்டிவாக இருந்துச்சு எல்லாருமே ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா நிறைய வேலை வாங்கியிருக்கேன் அந்த வேலையை அந்த எமோஷனில் புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு இந்த என்ன பண்ணி கொடுத்துருக்காங்க அதனால எல்லா எவ்வளோ என்னோடய மொத்த டீமுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லணும் அப்போ என்னோட நவி ப்ரொடக்ஷனோட ப்ரொடியூசர் திவ்யா மாசா அவன் இப்பதான் என்னது நானா புடிச்சது மேலே போடணுமா காஸ்டியூம் தான் வந்து அவங்க திவ்யாவோட தங்கச்சி தான் சொன்னான் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க பண்ண அது என்னோட ஊர் அது என் ஊ அவங்க சேலம் அவங்க எப்படி காஸ்டியூம் டிசைன் பண்ணியிருப்பான்னு யோசிச்சுப்பாங்க அவங்க பண்ணியிருக்காங்க அவங்க நன்றி அப்படி பேர்தே ஹாப்பி பர்த்டே திவ்யா வந்து எனக்கு எல்லாம் தெரியும் நாங்கள் லவ் பண்ண அமைச்ச காதலிக்க ஆச்ச காலகட்டத்தில் சினிமாவுக்கு டிக்கெட் ஒரு ஒரு நாள் நல்லா ஒரே ஒரு விஷயம் சொல்லணும் ஒரு விஷயம் நானும் திவ்யாவும் ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு படத்துக்கு போனோம் இதுக்கு தான் ஆசைப்பட்டா பாலகுமார்னு சொல்லிட்டு அந்த படம் ஃபேமிலியாக போயிருந்தோம் அப்போ தங்கமென்கள் வெடிசாக இருந்துச்சு கொஞ்ச நாள் ரிலீஸ் ஆகி முடிச்சிருந்துச்சு அப்போ தான் ஃபஸ்ட் டைம் படத்தை கூட்டி போயிருந்தேன் உள்ளே உட்கார்ந்து படம் அமைச்சு ரிஜி காட்ட காட்டக்கூட செய்யலை அதுக்கு எங்கள் டைரக்டர் வந்து ஃபோன் வந்துச்சு ஃபோன் வந்துட்டு எங்கடா அது படம் பார்த்துட்டு வெளியே வராந்த அந்த புக் ஒன்று வாங்கிட்டு வரான் அந்த புக்கு வாங்கிட்டு வந்து அது என்ன நினைக்கானு பார்த்து சொல்கிறா அப்படின்னு சொன்னார் என்கிட்ட நான் எழுச்சி வெளியே வந்துட்டேன் எழுச்சி வெளியே வந்து அப்போ நான் புக்கை தேடி கண்டுபிடிச்சி புக்கை பேசி நானும் சாகம் பேசிகிட்டே வந்து படமே முடிஞ்சிருச்சு என் படம் முடிச்சுட்டு வெளியே வந்தாங்க அப்போ தான் அவங்களுக்கு வந்து சினிமா சினிமாவுக்குள்ளே இருந்துகிட்டே சினிமா பற்றி ரெண்டு டேரக்டர் வந்து பேசிகிட்டு இருக்கிற விஷயம்லாம் அவங்களுக்கு பயங்கர ஷாக்காக வந்துச்சு ஏன்னா ஒவ்வொரு படத்துக்கும் டிக்கெட் கேட்டு கெஞ்சுவாங்க எங்கிட்ட நான் அப்போ சென்னை வந்துட்டேன்ல அஸ்தேட்ரு அஸ்தேட்ரு நினச்சா எல்லா படத்துக்கும் டிக்கெட் வாங்கி குடிக்கணும் நம் நம்புறதுக்குல்ல நானே தங்க மீன்கிற மாதிரி எங்க டயட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கேன் அவங்க கேட்கறது எந்தவங்க டிக்கெட் கேட்பாங்க அந்த அதுக்குலாம் நான் எங்க போய் பார்ப்பேன் ஆனால் கஷ்டப்பட்டு எப்படியா யார்ட்டையா சொல்லி டிக்கெட் வாங்கி வாங்கி கொடுப்பாங்க கூட்டத்துக்குள்ள நெளிஞ்சு நெழிஞ்சு போய் பாட்டு வருவாங்க சினிமா பிரியர்களா இருந்தாங்க ரொம்ப எனக்கு அதுதான் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரே ரீசன் அவங்க அம்மா அவங்க வீடு மூணு பேருக்குமே கலையை நேசிக்கக்கூடிய ஆட்களாக இருந்தாங்க கலையை நம்பினாங்க கலையின் வலி யார் உரையாடினாலும் ஒரு ஆர்ட்ஃபார்ம் வழி பேசக்கூடிய மனிதர்களை ரொம்ப ரொம்ப நம்பினாங்க எங்கிட்ட அது ரொம்ப தாராளமா இருந்துச்சு அதனால ரொம்ப தாராளமாக நம்பிட்டாங்க இன்னைக்கு நான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் சொன்ன மாதிரி எனக்கு வந்து ரொம்ப எமோஷனான ஒரே ரீசன் என்னென்னா நம்ம ஏதோ செஞ்சிருக்கோம் ஒரு நாடக காதலின் வழி நம்ம ஏதோ ஒன்று செஞ்சிருக்கோம் அப்படின்னு ஒன்று தோணுச்சு எனக்கு நாடகாதன்னா உங்களுக்கு புரிஞ்சுருக்கும் சாதி மகுத்தம்னா நாடக காதல் அப்போ நாடக காதல் வழி நம்ம ஒன்று பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து பெரியமான சந்தோஷமா இருந்துச்சு அந்த வகையில் வந்து இன்னைக்கு என் வாழ்க்கையில் முக்கியமான நாள் என்னுடைய காதலி என்னுடைய திவ்யாவை வச்சு இந்த படம் அவ மேடையில் வச்சு அவரோட பேர் போட்டு இந்த படம் வருது அப்படிங்கிறது என்னோடய கதை திவ்யா வந்து அவள் பேர் போட்டு மாவி செல்வராஜோட ஆக ஆக மகி மாகி செல்வாஜோட வாழ்வில் நடந்த ஆகப்பெரும் துயரத்தை அவள் தயாரித்து வெளியிடுறா அப்படிங்கிறது வந்து எனக்கு என் வாழ்க்கையில் வந்து இப்படி நடக்கும் நான் நினச்சி பார்த்ததே கிடையாது இது வந்து ரொம்ப பெருமைப்பான விஷயம் நான் இன்னைக்கு யோசிச்சுட்டே இருக்கிறதுனால தான் இது இதை நான் போடலாமா தூக்கிடலாமா இது பேக மாற்றிடலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன் ஏன்னா அதுக்கு ரீசன் வகை ரீசன் தான் இது என் வாழ்க்கையில மீள முடியாத துயரம் வாழை மீள முடியாத துயரம் தான் வாழை இதை வந்து நம்ம திவ்யா மனைவி பேர் போட்டு பண்றமே யோசிச்சுட்டே இருந்தேன் உண்மை நாளாக ஃபஸ்ட்டு உம நாளா யோசிச்சுட்டே இருந்தேன் அப்போ இதுதான் இருக்கும் என் பிள்ளைங்களுக்கும் என்னுடைய என்னை புரிந்து கொள் இது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும் நம்பிதான் இது செஞ்சோம் அதனால இது முக்கியம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் படமா எனக்கு மாறிடுச்சு கடைசியா ஒன்றே ஒன்று தான் எல்லாருக்கும் நன்றி கடைசியா சொல்லணும் அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான் மாகே சிவராஜின் மீது நிறைய இன்னும் கர்ணன் பகை பெருமாள் மாமன்னன் வந்ததுக்கு அப்புறம் கூட நிறைய சந்தேகங்கள் நிறைய வந்து குழப்பங்கள் நிறைய பேருக்கு இருக்கும் இது ஏன் இவ்வளோ வேகம் ஏன் இவ்வளோ எமோஷனல் ஏன் இவ்வளோ பேசுறது என்னடா நீங்க மைக் கடிச்சு என்னன்னா பேசுறீங்களா ஒரு படம் எடுத்தால் நீங்க பெரிய ஆட்களா அப்படி நிறைய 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 விஷயங்கள் இருக்கும் இதை மட்டும் தான் எடுப்பீங்களா இதை மட்டும் தான் கேட்பீங்களா அப்படின்னு நிறைய கேள்வி வந்துட்டே இருக்கும் வாழை வந்து அதை பார்க்கும்போது வாழை படம் பார்த்து முடித்ததுக்கப்புறம் என்னை நீங்கள் புரிந்து கொள்வதற்காக மட்டுமே எடுக்கப்பட்ட படம் தான் வாழை மகே செல்வராஜின் படைப்புகளையும் இல்லை மகேசிவராஜுடைய கேள்விகளையும் இல்லை செல்வராஜோட எமோஷனலையும் குறைந்தபட்சம் ஒரு ஸ்பேஸ் என்னை நம்புகிறவர்கள் இன்னும் ஸ்ட்ராங்காக நம்புவதற்கும் என்னை சந்தேகிப்பவர்கள் குறைந்தபட்சம் என் பக்கம் பார்வையை திருப்பதற்குமான ஒரு தான் இந்த வாழைங்க படம் வாழையின் மூலமாக நான் ரொம்ப நம்புறது நான் யாரு அப்படிங்கிறத நான் சொல்றேன் அப்படிங்கிற மொதல் முத சொ சொல்றேன் அப்படிங்கறத வந்து ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு வாழை நிச்சயமா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் முதல் பாடம் ரிலீஸ் ஆகுது அடுத்தடுத்த பாடம் ரிலீஸ் ஆகும் இந்த படம் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ சொல்ல சார் ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ தேட்டர் ரிலீஸ் ஆகுது நிச்சயமாக ஒரு நீங்கள் எங்கிட்ட பார்த்துட்டீங்க உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி மாவே சூழ்ந்து என்ன மாதிரி படம் எது பார்த்துட்டு தெரியும் ஒவ்வொரு நான் நிறைய நிலக்கம் டிராவல் பண்ணும்போது மக்கள் கேட்குறது வச்சுன்னா தெரியும் அந்த எதிர்பார்க்க போய் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு படமாக வாழ இருக்கும் இவ்வளோ நேரம் வந்து எங்களோட என்ன சொல்கிறது நிச்சயமாக இதில் வந்து எமோஷ்னான விஷயமா தான் இருக்கும் இது வந்து ஒரு முக்கியமான விஷயமாக தான் இருக்கும் நம்பி எல்லாருமே இவ்வளவு காத்துக்கு வந்து இந்த விஷயத்த பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி யாராவது மிக்ஸ் பண்ணியிருந்தா எதாவது மறந்துருந்தா அப்போ அருண் ப்ரொடியூசர் ஆகிட்டாரு யோசிச்சு பார்த்தா ரெண்டு பேர் போய் ஸ்கிரிப்ட் தூக்கிட்டு அலைஞ்சுருக்கோம் பகஸ்கிரிப்டை தூக்கிட்டு ஒரு ஐம்பது அகுதி கம்பெனி அலைஞ்சுருப்போம் ஒரு பத்து பதினஞ்சு ஹீரோட்ட கதை சொல்லியிருப்பேன் அப்போல்லாம் கூட வந்து இன்னைக்கு அவள் வந்து மாவியனு படம் எடுத்து இப்போ படுத்து ஓ படம் நேற்றுக்கு முந்தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரெண்டு பேரும் இன்றைக்கி அவள் பிடிச்சதாக நான் டேரக்டராக இருக்கேன் அப்படிங்கிற சந்தோஷமாக இருக்குது இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் இன்னும் எப்படி நடக்குது அப்படின்னா தீவிர நம்பிக்கையிலையும் உழைப்பிலையும் அதிகமான உழைப்பிலையும் கனவை நோக்கிய பயணத்திலும் நடக்குது அதை நாங்களாம் வந்து ஒரு பெரிய உன்னுதானமாக இருக்கோம் அப்படிங்கிற சந்தோஷம் இருக்குது எல்லாருக்குமே நன்றி யாரையாவது விட்டு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க நிச்சயமாக வாழை உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற படமாக இருக்கும் ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீக்காக தான் நான் வெயிட் பண்றேன் ரொம்ப நன்றி Thank you so much sir it's time for group picture yeah group picture thank you